வணக்கம் என் பெயர் டிவி அசோக் நான் இந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் படிச்சிருந்தேன் நாங்கள் எல்லாருமே இன்ஃபேக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஸ்கூலில் லெவன்த்து பாஸ் அவுட் ஆகி வெளியில் வந்தோம் இன்றைக்கி ஐம்பது வருஷம் பொன் விழா ஆண்டு இருக்கோம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இது எங்களை இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஐம்பது வருஷம் எங்களை பின்னோக்கி கொண்டு போயிடுச்சு நாங்கள் அந்த ஸ்கூல் லைஃப்பில் எப்படி இருந்தோமோ அந்த நிலவுக்கு என்ன இருக்கும் எல்லாம் யூனிஃபார்ம் போட்டு எல்லாம் பழைய ஸ்டைலில் இருக்கும் எங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார்கள்லாம் வந்திருக்காங்க அவங்களுக்கு இன்றைக்கி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு வயசு அல்லாத வயசுலேயே எங்களை பார்க்குறதுக்குன்னு வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க நாங்கள் ரொம்ப பிளஸ் பண்ணியிருக்கோம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம் அவங்க எல்லோரும் வந்திருக்காங்க நாங்கள் எங்களால் இந்த ஸ்கூலுக்கு எங்களுக்கு இந்த நிலைமை நாங்கள் இருக்கிறதுக்காகமே இந்த ஸ்கூல் தான் அதனால் எங்களால் முடிஞ்சது ஒரு ரூபா இந்த ஸ்கூலுக்கு நிதி உதவி பண்ணியிருக்கோம் எங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார்கள் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் தலா முப்பதாயிரம் வீதம் நாங்கள் எங்களால் முடிஞ்சு கொடுத்துருக்கோம் இனி இந்த குழு வந்து ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி மீட் பண்ணுறதுக்கு நாங்கள் பிளான் சார் இருக்கோம் ஊரு சார் இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மட்டும் இல்லை தமிழகம் மட்டும் இல்லை வெளி மாநிலம் ஏன் அமெரிக்காவிலேருந்து கூட ஆளுங்க வந்திருக்காங்க பாம்பேலேருந்து வந்திருக்காங்க இன்னைக்கு காலையில் வந்திருக்கா நாலஞ்சு பேர் மூணு நாளைக்கு முன்னேறே வந்துட்டாங்க ஏன்னா இந்த ஸ்கூல் பார்க்கணும் இந்த ஸ்கூலை பார்க்கணும் இந்த ராம்நகர் அந்த அட்மாஸ்பியரை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க சார் ஐம்பது வருஷம் இப்போதான் நான் சொன்னேன் ஐம்பது வருஷம் கழிஞ்சு நாங்கள் மீட் பண்றது எங்களை ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிடுச்சு நாங்கள் இப்போ ஐம்பது வருஷம் இளமையாக ஃபீல் பண்ணுறோம் எங்களுடைய கவலைகள்லாம் மறந்து இந்த வயசுல நாங்கள் அறுபத்தஞ்சு அறுபத்தாறு வயசு ஆச்சு எங்களுக்கு ஃபேமிலி வரிஸ் இருக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டோம் எல்லாருமே அப்போ ஃபேமிலி கிராண்ட் சன் அந்த அளவுக்கு வந்துட்டோம் அந்த டென்ஷனெல்லாம் இருக்கும் அதெல்லாம் மறந்து நாங்கள் இப்போ எழுபத்தஞ்சில் எப்படி ஸ்கூலில் இருந்தோமோ அந்த அளவுக்கு நாங்கள் போயிட்டோம் ரொம்ப சொல்ல முடியாத அவ்வளோ மகிழ்ச்சியில் இருக்கும் எல்லாருமே டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க ஒரு நிறைய பேர் இல்லை சார் ஒரு எட்டு பேர் இருக்காங்க பன்னெண்டு பேர் இருக்காங்க அதில் எட்டு பேர் வந்திருக்காங்க நாலு பேர்னால வர முடியல அவங்களுக்கு நாங்கள் வீட்டில் போய் பார்த்து இன்விடேஷன் கொடுத்துருக்கோம் திருப்பி இது முடிஞ்சால் அவங்க வீட்டில் போய் பார்த்து அவங்களையும் மரியாதை செய்ய போகிறோம் ஒரு நாலு நாள் அதுவும் பண்ணுவோம் சார் இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிங்கும்போது இப்போ எப்படி அதை நீங்கள் சார் அதான் சார் ஐம்பது வருஷம் முன்னாடி இந்த கம்யூனிகேஷன்லாம் ஒன்றும் கிடையாது அப்போல்லாம் பத்து வீட்டுக்கு ஒரு ஃபோன் தான் இருக்கும் அது பிபி கால் தான் சில ரொம்ப கொடுப்பாங்க சில ரூபாய் கொடுக்க மாட்டாங்க இந்த எஸ்எல்சி முடிஞ்சதுக்கப்புறம் அப்போல்லாம் காலேஜ் வந்து ரொம்ப கம்மி பயணத்தில் கொஞ்சம் பேர் படித்தாங்க கொஞ்சம் பேர் மெட்ராஸ் பண்ணுங்க அப்படி எல்லாம் செதறி போயிட்டாங்க கனெக்ஷனே இல்லாமல் போயிடுச்சு நாங்கள் இப்போ கழிஞ்ச மே மாதம் ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் கனெக்ஷனில் இருந்தோம் நாங்கள் இதை ஆரம்பித்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருந்து பிளான் பண்ணி ஒவ்வொருத்தரையா தேடி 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 கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் மட்ராஸ்ல ஒரு குரூப் போட்டோம் அங்க கண்டுபிடிச்சோம் பெங்களூரு இப்படி எல்லா இடத்துலையும் கனெக்ட் பண்ணி ஒருத்தர் பிடிச்சி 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 எல்லாத்தையும் முடிச்சு ஒரு நூத்தி இருபது பேர் பக்கம் பிடிச்சிருக்கார் அப்படித்தான் எல்லாத்தையும் ஒன்றும் சேர்த்துருக்கோம் நாங்க ஆரம்பத்தில் இல்லை இல்ல இது ஒரு சின்ன அது கான்டாக்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு நிகழ்வு நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜூன் மாசம் இங்கே நம்ம ஸ்கூலில் செலிப்ரேஷன் நடந்தது அப்போ அது நிறைய பேர் பங்கேற்று அப்போ அதில் கொஞ்சம் பிடிச்சி கான்டாக்ட்ஸ் கிடச்சிது அந்த கான்டாக்டை வச்சு டெவலப் பண்ணி ஒவ்வொருத்தரையாக பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொருத்தரையும் கேட்டு கேட்டு வேற யாரும் நம்பர் இருக்கான்னு கேட்டு கேட்டு பண்ணு ஒவ்வொரு அதாவது நான் ஐம்பது வயசு முன்னாடியே போயிட்டோம் யார் யார் இப்போ எங்கெல்லாம் வெளியில வந்து எங்களை யாரும் பேர் சொல்லி கூட கூப்பிட்றதில்ல எங்க வயசு எங்கள் உருவம் எங்களை பார்த்தா சார் வாங்க போங்க இருக்கிறாங்க இன்னைக்கு தான் எல்லாரும் எங்களை வாரா போடான்னு கூப்பிடுறாங்க அந்த சந்தோஷம் இன்னைக்கு இருக்கு நாங்க அம்பது வருஷத்துக்கு முன்னாடி எஸ்ஆர்ஜி கடைசி எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் கிரவுண்ட்ல இருந்து என்ன ஆட்டம் போட்டோமோ அந்த ஆட்டம் இன்னைக்கு இருக்காங்க இந்த ஸ்கூல்ல அந்த காலத்துல கேர்ள்ஸ் விடலாம் பேச மாட்டோம் பேசக்கூடாது ஆனா இப்ப அப்படி இல்ல எல்லாம் பார்த்தா பழைய பிரச்சனை ரொம்ப சந்தோஷமா பேசுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்ல அவங்க ஃபேமிலி அவங்க ஃபங்க்லி எல்லாமே எங்களுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு சோ இப்போ ஒண்ணு இல்ல ஏதோ ஒரு வேலை வேணும்னா சரி மத்தில அவன்டா இருக்கான் சென்னைல அவன்டா சொல்லி வந்துரும் ஆட்டோமேட்டிக் அதே மாதிரி எங்களுக்கு இந்த ஸ்கூலில் வந்து அந்த காலத்தில் எங்களுக்கு பாடம் மட்டும் சொல்லி கொடுக்கல நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க சமூகத்தில் எப்படி எல்லாரு சேர்ந்து பழகணும்னு சொல்லி கொடுத்தாங்க அதுதான் இந்த ஸ்கூலோட பெருமையை நாங்கள் அந்த காலத்துக்கும் போது இந்த ராமநர்ப்பில் எல்லா வீட்டுக்குள்ளையும் நாங்கள் போயிட்டு வருவோம் எல்லார் வீட்டுலேயும் போய் சாப்பிடுவோம் அந்தளவுக்கு ஒரு ஜாலியாக இருந்தோம் அதே ஒரு சந்தோஷம் இப்போ திருப்பி வந்திருக்கு அவங்களும் வெளியூர் இருந்தவங்களாம் ஐம்பது வருஷம் ஆச்சு நாங்கள் விட்டு போய் இது வந்து பார்க்கணும் எல்லாத்தையும் பார்க்கணுன்னு வந்தாங்க சில பேருக்கு எங்களை பார்த்து அடையாளம் கூட தெரியல ஏன்னா ஐம்பது வருஷம் ஆச்சு இன்றைக்கி தான் எல்லாத்தையும் மீட் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துருக்கோம் இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா நாங்கள் ஒரு சிறப்பம்சம் என்ன பண்ணியிருக்கோன்னா இந்த ஸ்கூல் முடிகிற வரைக்கும் எழுபத்தஞ்சி வரைக்கும் எல்லாேருக்கும் எல்லாருமே தெரியும் அதுக்கப்புறம் தெரியல அதனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த கடந்த ஐம்பது வருஷத்தில் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருந்தது நாங்கள் எந்த லெவலுக்கு முன்னேறி இருக்கோம் எப்படி முன்னேறணும் அதெல்லாம் வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேஜ் போட்டு ஒரு புக் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அது இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ரெசிடெண்ட் வைஸ் பிரசிடண்ட் ரமணி சங்கர் ரிலீஸ் பண்ணார் அதை வாங்கிட்டு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம் ஸ்கூலுக்கு கொடுத்துருக்கோம் லைப்ரரியில் கொடுத்துருக்கோம் அந்த புக்கு